மலேசியாவிலிருந்து விமானத்தில் கடத்தி வரப்பட்ட அணில் குரங்கு திருச்சி விமான நிலையத்தில் மீட்கப்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தினேஷ் வழங்க கேட்கலாம். தினேஷ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் தினேஷ்.
வணக்கம். அதாவது திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு மலேசியா, சிங்கப்பூர், துபாய் போன்ற வெளிநாடுகளில் இருந்து விமானங்கள் விமானங்கள் நிறுவனங்கள் மூலம் விமான சேவையானது இயக்கப்படுகிறது. அவ்வாறு வெளிநா வெளிநாடுகளிலிருந்து வெளி வரக்கூடிய பயணிகள் அனைத்தையும் ஏஐயு என சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் யூனிட் அதிகாரிகள் வந்து சோதனை செய்த பின்னரே வெளியே அனுப்புவர். அந்த வகையில் இன்றைய தினம் கோலாலம்பூரிலிருந்து வந்த மலிந்தோ ஏர்லைன்ஸ் விமானத்தில் வந்த பயணிகளை சோதனை மேற்கொண்ட போது அதில் வந்த பயணி ஒருவர் உயிர் உள்ள அணில் குரங்கை ஒன்றை எடுத்து வந்துள்ளார். அதனை பறிமுதல் செய்த அதிகாரிகள் இந்த குரங்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாப்பு வகை குரங்காகும். ஆகையால் இதனை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அந்த பயணியிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளார். எதற்காக இந்த குரங்கு இங்கு எடுத்து வரப்பட்டது, யாரிடம் வழங்குவதற்காக அவர் எடுத்து வந்தார் என்ற கோணத்தில் தொடர்ந்து அந்த பயணியிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வெளிநாடுகளிலிருந்து பார்த்தோமேனால் அதிகமாக தங்கம் மற்றும் போதைப் பொருள்கள் வந்து கடத்தி வந்த நிலையில தற்போது வன உயிரினங்கள் போன்ற வகையிலும் தற்போது கடந்து கடத்தி வருவதும் சம்பவமானது தொடர்ந்து திருச்சி விமானத்தில் விமான நிலையத்தில் நடந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.